Hello TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ராசி வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வந்திருக்கு. விருச்சிக ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4 அனுசம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், கேட்டை 1 4 அமைஞ்சிருக்கு. 9 பாதங்களும் விருச்சிக ராசியில தான் இருக்கு. விசாகம், அனுசம், கேட்டை. விசாக ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா குரு. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதியாக இருந்தால் கூட அனுச நட்சத்திரத்துக்கு சனி அதிபதியாகவும் கேட்டை நட்சத்திரத்துக்கு புதன் அதிபதியாகவும் இருக்கு. இப்போ இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய். ரத்தனம் பவழம், புஷ்பம் செண்பகம், நிறம் சிவப்பு, உலோகம் செம்பு. குருவோட நட்சத்திரமான விசாகத்திற்கு ரத்தனம் புஷ்பராகம், புஷ்பம் முல்லை, நிறம் மஞ்சள், உலோகம் பொன். சனியோட நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்தனம் வந்து நீலம், புஷ்பம் நீலப்பழம், நிறம் நீலம், உலோகம் இரும்பு. கேட்டை நட்சத்திரம் அதிபதியான புதனை பொறுத்த வரைக்கும் ரத்தனம் மரகதம், புஷ்பம் வெண்காந்தல், நிறம் பச்சை, உலோகம் பித்தளை. குரோதி தமிழ் புத்தாண்டு 13/4/2024 ஆண்டு சனிக்கிழமை இரவு 8:10 மணிக்கு உதயமாகுது. ஆரம்ப லக்னம் விருச்சிகம், ஆரம்ப ராசி மிதுன ராசி, திருவாதிரை 1 நட்சத்திரம். விருச்சிக ராசியில தான் வந்து தமிழ் புத்தாண்டு ஆரம்ப லக்னம் உதயமாகுது. விருச்சிக ராசிக்கு எட்டாம் ராசியாக வர மிதுன ராசியில தான் ஆரம்ப ராசி வருது. இப்படிப்பட்ட நிலையில விருச்சிக ராசிக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். தேடானை பேணிக்கொள் என்ற பழமொழிக்குட்பட்டது இந்த ராசி. இது ராசி கண்டத்துல ராசி மண்டலத்துல 8வது ராசியா இருக்கு. பிற ராசி பெண் ராசி, நீர்த்தன்மை கொண்டது, துணிவும் தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. பார்க்கறது பார்த்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கிறதால தான் இது விருச்சிகம்னு பேர் வச்சாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் உடையவங்க, பணிவு உடையவங்க, சாமர்த்தியசாலி, உறவினர்களுக்கு உதவுவாங்க, மனைவியிடம் அன்பாக இருப்பாங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மன அமைதியோடு இருப்பாங்க, அருள் உடையவங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கருநிறம் உடையவங்க, கல்வி கற்றவர்கள், நண்பர்களுடைய நயமாக பேசுகிறவங்க. கேட்டை நட்சத்திரம் கேட்டை கோட்டை கட்டி வாங்க என்ற பழமொழிக்கு உட்பட்டது. விருச்சிகம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா ஆழமான புரிந்து கொள்ள முடியாத அழகும் காந்தம் போன்ற ஈர்க்கும் தன்மையும் உடையவங்க, பெருமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவங்க. விடாமுயற்சி அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கிட்ட எடுத்த காரியத்தை உறுதியோடு இருப்பாங்க. தான் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சிருக்கணும், அழகாக வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசியோட பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். தனது எண்ணங்களை தவிர மற்ற ஒரு உணர்ச்சிகளுக்கு பெருசாக மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. செவ்வாயோட தன்மையை பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா போர் வீரர்களாக இருப்பாங்க. இராணுவ அதிகாரிகள், விளையாட்டு வீரர்கள், மல்யுத்த வீரர்கள், டாக்டர்கள், கருமான், என்ஜினியர், போர்க்கருவிகள், நெருப்பு அக்னி மூலம் செய்யும் தொழில்கள், நாவிதர், நெருப்பு, செம்பு இந்த மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டு இருப்பாங்க. அரசு பணியில் இவங்களுக்கு அதிக தொடர்பு இருக்கும். பெரும்பாலான விருச்சிக ராசி நேயர்கள் வந்து அரசு பணியில் இருப்பாங்க. தேளானை பேணிக்கொள் என்ற பழமொழிக்குட்பட்டது இந்த ராசி. சகல விஷயங்களை ஆர்வம் காட்டி சுறுசுறுப்பாகவும் சிக்கனமாகவும் இருப்பாங்க. சாதனை படைக்க எண்ணங்கள் கொண்டவர்கள். அதிக கோபம் வரும், துணிச்சல் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கையும் உடையவங்க, சிறந்த கற்பனை குணம் இருக்கும். மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. வார்த்தைகளை ரொம்ப சிக்கனமாக பேசுவாங்க. செய்தி தொடர்பில் வல்லவர்கள், நுண்கலை நடனத்தில் ஆர்வம் உள்ளவங்க. இராணுவ காவலரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து விருச்சிகராசிக்காரங்க இருப்பாங்க. மெக்கானிக்காக இருப்பாங்க. இரும்பு நெருப்பு தொழில் சம்பந்தம், கட்டிட என்ஜினியர் வேலைங்க, இன்சூரன்ஸ் தொழிலில் முக்கியமாக இருப்பாங்க. மேலாளராக இருப்பாங்க, நிர்வாக அதிகாரியாக இருப்பாங்க. இப்போ குரோதி தமிழ் புத்தாண்டில் விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4ல் ஆட்சி பெற்ற சனியுடன் இணைவு பெற்றிருக்கு. வீடு, வாகனம், கல்வி இதெல்லாம் வந்து நல்ல சிறப்பு நிலையில் இருக்கும். தாயாரோட உடல்நிலை வந்து சிறப்பாக இருக்கும். புதிய நிலம் வாங்குவீங்க. வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவாங்க. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. தனாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதி குரு உச்சம் பெற்ற சூரியனுடன் இணைவு பெற்றிருக்கிறது. ஆறாம் அதிபதியிலேயே ஆறாம் ராசியிலேயே இருக்குது. அதனால் உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் மூலமாக வருமான உயர்வு இருக்கும். மூணுக்குடைய சனி 4ல் செவ்வாயுடன் நினைவு பெற்றுள்ளது. சகோதர வழியில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். குறுகிய தூர பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. தோள்பட்டையில் வலி வந்து போகும். ஐந்தாம் அதிபதி குரு உச்சம் பெற்ற சூரியனுடன் நினைவு பெற்றிருக்கிறது. பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து நிலவும். ஆறாம் அதிபதி செவ்வாய் 4ல் ஆட்சி பெற்ற சனியுடன் நினைவு பெற்றிருக்கிறது. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளை வெற்றி வாகை சூடும் ஆண்டா இது இருக்கும். ஏழாம் அதிபதி சுக்கிரன் 5ல் உச்சம் பெற்று நல்ல நிலையில் இருக்குது. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். தாங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை அமையும். வியாபாரத்தில் மேலும் உயர்வு கிடைக்கும். விரிவுபடுத்துவீங்க. கேளிக்கை நாட்டம்லாம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எட்டாம் அதிபதி புதன் 5ல் உச்சம் பெற்ற சுக்கிரன் நினைவு பெற்றிருக்கு. பிள்ளைகள் வளர்ச்சிக்காக செலவு பண்ணுவீங்க. ஒன்பதாம் அதிபதி 8ல் நீண்ட தூர பிரயாணங்கள்லாம் அலைச்சல் இருக்கும். தண்டை வழியில் சங்கடங்கள் இருக்கும். கொஞ்சம் யோசனை செய்து எதையோ 1க்கு 2 தடவை நல்ல சிந்தித்து எந்த முடிவும் எடுங்க. 10ஆம் அதிபதி 6இல் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான ஆண்டு. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாகை பெறுவீங்க. அரசு வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டில் அரசு வேலை கிடைக்கும். 11 புதன் உச்சம் பெற்ற சுக்கிரன் நினைவு பெற்ற 5இல் இருக்குது. எண்ணிய காரியங்களை ஈடேற்றுவீங்க, தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க, ஆன்மீக நாட்டம் இருக்கும். 12ஆம் அதிபதி செவ்வாய் 4இல் நிலபல வழி அலைச்சல் இருக்கும். முறையான திட்டமிடம் மூலம் அதை சரி செய்யலாம். காஞ்சிபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பனந்தாடு திருத்தலம் இருக்குது, போயிட்டு வாங்க, மாற்றத்தை காணுங்க. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் பலன்கள் அடிப்படையாக தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்கள் ஜனன ஜாதக தசை அமைப்பை பொறுத்து சுய ஜாதகத்தை வந்து கோச்சார அடிப்படையிலையோ, லக்ன அடிப்படையிலோ, லக்னாதிபதி அடிப்படையிலோ, நட்சத்திர அடிப்படையிலோ எந்த பாவ தொடர்பு இருக்குது அதை பொறுத்தோ, பாவாதிபதி தொடர்பு, எந்தெந்த கோள்கள் அமைப்பு இருக்குது அப்படின்றத பொறுத்தோ பலன்கள் வந்து மேலும் துல்லியமாக அமையும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.